சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் பாட்டி ரவியை பிடிச்சி திட்டுறாங்க. நீ எதுக்குடா இப்படி பண்ண, உன்னால தான் என் பையனுக்கு இப்படி ஆச்சு அப்படின்ட்டு. அந்த டைம் பார்த்து கரெக்டாக அண்ணாமலை வராங்க. அண்ணாமலையை கட்டி பிடிச்சி பாட்டி அலறாங்க. உனக்கு ஒன்றும் ஆகலையே, ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட இது நாள் வரைக்கும் நீ ஹாஸ்பிட்டல் பக்கம் போனதே கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அலறாங்க. சரி எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வராங்க. பாட்டி அப்படின்ட்டு பலார்னு ஒரு அற விடுறாங்க. பாட்டி என்ன பாட்டி அடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்ன உடனே நீ கூட ஏன்டா ஒரு வார்த்தை சொல்லலடா அப்படின்னு பாட்டி கோவமாக சொல்கிறாங்க. அப்போ முத்து மீனாவை ரூமுக்கு இழுத்துட்டு போகிறாங்க. நீ தானே இதுக்கு காரணம், நீ தானே சொன்ன அப்படின்ட்டு. அப்போ மீனா வந்து சொன்ன காரணத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்காக தான் நான் சொன்னேன், ரவிக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி அதுவும் கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சரி எல்லாரும் உட்காந்து ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி வந்து மீனா அந்த பச்சை பையை எடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் வந்து ஸ்ருதிக்கு சேரீ வாங்கி வச்சுருக்காங்க, அதை கொடுக்குறாங்க. இது கோயிலில் வச்சு கும்பிட்டதுமா உனக்கு வச்சுக்கோ அப்படின்ட்டு ஸ்ருதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. யாருமே எனக்கு இது நாள் வரைக்கும் எடுத்தது கிடையாது பாட்டி, நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அப்புறம் ரவி வந்து பக்கத்தில் வந்து பேச வர்றாரு. ரவிக்கு பலாரணும்னு விடுறாங்க பாட்டி. என்ன பாட்டி அடிச்சிட்டிங்க அப்படின்ட்டு எல்லாரும் ஹாப்பியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது.